இதுக்குத்தானே நாங்கள்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த இந்த நொடி தான், இந்த ஒ ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட் ஓடக்கூடிய இந்த டீசருக்காக தான் இவ்வளோ பெரிய கொண்டாட்டம். ஏற்கனவே அந்த டீசரை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ப்ரீமியர்லேயே போட்டாங்க. வந்து நீங்கள் போய் ரொம்பலாம் தேட வேணான்னு. அதாவது விடாமுயற்சிக்கு என்னென்ன மாதிரியான எதிர் விமர்சனங்கள்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் அடித்து நொறுக்கிற மாதிரியான ஒரு படமாக அந்த good bad ugly. இது பேசாத வந்து எனக்கு தெரிஞ்சு ரெட் ட்ராகன்னே வச்சுருக்கலாம் பொழுது. அந்த முதல் டைலாக் ஆரம்பித்தோன்னே, டீசர் ஆரம்பித்தோடனே ஏகே வந்து ஒரு ரெட் ட்ராகன், அவன் ரூல்ஸையே அவனே பிரேக் பண்ணிட்டு வரானா மூச்சு காற்றுலே முடிச்சிருவான்னு அந்த சொல்கிற இடத்துல எனக்கு அப்படியே வந்து கேஜிஎஃப் ஞாபகம் டக்குன்னு வருது. வந்து அது கேஜிஎஃப் மாதிரியான ஒரு ஒரு ஃப்ளேவர் வந்து அந்த கேஜிஎஃப் வில்லன் தான் அதை பேசுகிறாப்புல. அதெல்லாம் தாண்டி அடுத்தடுத்து கட்டு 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 கட்டுன்னு அந்த டீசர் முடிகிறதே தெரியல. அதை தாண்டி அந்த டீசர் முழுக்க வந்து அஜித் அஜித் அஜித்னு இவர் தான் நிறைஞ்சிருக்காரு. குறிப்பாக ரொம்ப காலமாக, சமீப காலமாக இல்லை ரொம்ப காலமாகவே வந்து அஜித் வந்து கமர்ஷியல் படம்லாம் பண்ணுறதே இல்லைப்பா. அவர் மாதிரி ரொம்ப அப்படியே ரொம்ப க கதைத்துவம் உள்ளது, அம்மா சென்டிமெண்ட்டு, தங்கச்சி சென்டிமெண்ட்டு, அப்புறம் பட்டும் படாத மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. அதுவும் விடாமுயற்சியில் கடுமையான விமர்சனங்களாக இருந்தது. இது எல்லாம் அடிச்சுன்னு இருக்கிற மாதிரியான ஒரு படம் வந்து நான் பிரேக் பண்ணுறேன் பாரு அப்படின்னு. எவ்வளோ காலம்தான் வந்து நல்லவனாகவே இருக்கிறது, கொஞ்சம் கெட்டவனாக ஆயித்தான் ஆகணுன்ற அந்த இடத்துக்கெல்லாம் தேட்டர் விசில் பறக்குதுன்னு நம்ம தம்பிக்கு சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த டீசரை தேட்டரில் இன்றைக்கி வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க, தேட்டரை கொண்டாட்டமாக இருக்காங்க. குறிப்பாக அஜித் படத்துடைய டீசர் தேட்டரில் ஸ்க்ரீன் பண்ணுறாங்கன்னா அங்கே ஒரு பெரிய பெரிய கூட்டமே, திருவிழா மாதிரி இருக்கும். குறிப்பாக ரோகிணி தேட்டரில் அப்படி வந்து அது காலையிலேருந்தே பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்னா உணர்ச்சி மிகுதியில் ஏதாவது பண்ணி விட்ருவாங்க ரசிகர். ஆனால் ரொம்ப கட்டுக்கோப்பாக இருந்தாங்க. குறிப்பாக இந்த படத்தை, இந்த டீசரை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது காரணம்னா திரும்ப சொல்கிறது என்னென்னா விடாமுயற்சி தான். அந்த ஒரு படம் ஏமா விடாமுயற்சி நல்ல படம் தாயான்னு சொன்னால் கூட ஒத்துக்கல, இங்கே தான் ஆரம்பிக்கிறார். வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஓப்பனிங் சீன், இந்த டைலாக் முடித்த உடனே அப்படி அப்படி அஜித்தோட கை மட்டும் வரும். அந்த இடத்துல எனக்கு ஒரு நடிகர், நிறைய பேர்லாம் சொல்லியிருப்பாங்க, எனக்கு அந்த நடிகர் தான் ஞாபகம் வரும், கொரியன் ஆக்டர் மா டங் ஷியோ. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மா டங் ஷியோடைய பண்ணுற படங்கள்லாம் எடுத்து அஜித் பண்ணாருன்னு வச்சுங்க, அவருக்கு எப்படி ஒரு மாதம் அந்த மாதிரியான ஒரு மாதம் இங்கே கொண்டு வந்து நிறுத்திடுவார் அப்படின்னு. எனக்கு பார்த்தோம்னா இந்த கிட்டத்தட்ட அந்த ஒன்றரை நிமிஷம் ஓடக்கூடிய இந்த டீசரில் எனக்கு அப்படியே தீனா அஜித்து, மங்காத்தா அஜித்து, பில்லா அஜித்து, ஒட்டு மொத்தமாக எல்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. இதை தாண்டி எனக்கு அந்த நைன்டிஸ், அந்த டூ தௌசண்ட் எண்டு ஆரம்பத்தில் வந்த அந்த அஜித் வந்து, ஏன்னா நின்னா டைலாக்கு, அடித்தா டைலாக்கு, பறந்தா டைலாக்கு, அப்படி டைலாக்காகவே வெளுத்துக்கிட்டு இருந்த அஜித் வந்து இங்கே ஆரம்பிச்சிட்டார் வந்து. குறிப்பாக இந்த படத்துக்கு வந்து குட் பேட் அக்லின்னு பேர் வச்சதுக்கு பதில் நான் எனக்கு தெரிஞ்சு ரெட் ட்ராகன்னே வச்சுருக்கலாம். பட் ட்ராகன் ஒரு பக்கம் இல்லை, ரெட் ட்ராகனை தாராளமாக வச்சுருக்கலாம் வந்து. அதெல்லாம் தாண்டி என்ன கேரக்டர், என்ன கதை, பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாப்புல, ஜெயிலுக்குள்ளே வந்தவொடனே அதை தான் சொல்கிறாங்க வந்து ஏகேன்னே பேர் வச்சுருக்காங்க, ஏகே வந்தா அப்படின்னு. யார் குட்டு யார் பேடு யார் அக்லின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கேரக்டர் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது, அஞ்சு அஜித்தை பார்த்த மாதிரி இருக்குது. ஓப்பனிங் இந்த இந்த டீசரோட ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே மார்க் ஆண்டனியுடைய ஃப்ளேவர் இருக்குது. ஓப்பனிங் அந்த டைட்டில் கார்டு வர வரைக்கும் தான். அதன் பிறகு அசல் அக்மார்க் உண்மையிலேயே adhik ravichandran ஒரு வெறித்தனமான அஜித் ஃபேன் பாய் அப்படின்ட்டு வந்து இதில் இதுலேயே ஒரு பெரிய பிரியாணி விருந்துக்கு ஒரு சோறு பதன்றுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஏப்ரல் பத்தாம் தேதி மிகப்பெரிய பிரியாணி விருந்தாக இந்த good bad ugly இருக்குது. அதுக்கு ஒரு சோறு பதமாக ஒரு சின்ன ஒரு டீசர் அதை விட்டுருக்கோம் அப்படின்னு தான் வந்து எனக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பத்து மாணிக் பாட்சா, அப்புறம் வந்து பழைய பன்னீர்செல்வமாக வரணும் நீ அப்படின்வாங்க இல்லைங்களா சத்ரியன் படத்தில், பழைய பன்னீர்செல்வமாக நீ வந்தாகணும் அப்படின்னு. அதுமாதிரி பத்து பழைய பன்னீர்செல்வமாக இப்போ இறங்கியிருக்காரு. என்னென்னலாம் சொன்னீங்க அப்படின்னு, இப்படி தானே எதிர்பார்த்தீங்க, இதெல்லாம் வராதுன்னு தானே சொன்னீங்க, வந்து இறங்கிட்டியா அப்படின்னு அந்த முதல்ல அந்த டீசரில் ஆரம்பிக்கிற அந்த டார்ட்டூன் போடுறாங்க இல்லைங்களா, அதுலேருந்து தொடங்கத்தான் இந்த கதைக்களம் இன்டர்நேஷ்னல் லெவலில் வெளிநாடுகளில் நடக்குதா அல்லது உள்ளூர் நடக்குதா, இவர் வெளிநாட்டில் இருக்கிற குற்றவாளியா உள்ளூரில் இருக்கிற நல்லவனா, ஏன் இவர் எதுக்காக இங்கே போனார், இதை வச்சு ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது, கதையை கண்டே பிடிக்க முடியாது. எனக்கு பார்த்தீங்கன்னா வலிமை படத்துக்கு எப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததோ அந்த அந்த டீசருக்கு ட்ரெய்லருக்கு, அதை விட வந்து ஒரு ஐம்பது அறுபது மடங்கு இந்த இதுக்கு இருந்தது. அது காரணம் என்னன்னா ஒன்லி ஒன் அஜித் தான். அஜித்திற்காக மட்டுமே தான். வாழ்க்கையில் என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணிடணும் பெபே அப்படின்னு ஒரு வசனம் இருக்குன்னு தெரியுங்களா. அதுக்கு பின்னாடி டார்க் அப்படின்னு ஒரு இடம், அந்த டார்க்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட ஏகேன்னு ஒரு சிம்பிள். இங்கே தாங்க வந்து இந்த ஃபேன்ஸோடைய அந்த பல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது அப்படியே அக்மார்க்காக வந்து adhik ravichandran பிடிச்சிட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா ஆரம்பத்தில் நானும் இந்த படத்தினுடைய டெக்ஸ்டெல்லாம் பார்த்துக்கிட்டே வரேன் வந்து இந்த டெக்ஸ்ட் எல்லாம் பார்த்துக்கிட்டே வர தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர எல்லாம் வந்து கோல்டன் கலரில் இருந்துக்கிட்டே இருக்கும். கோல்டன் கலரில் இந்த கதையும் ஒரு தங்கத்தினுடைய பின்னணியில் வச்சு கதை பண்ணிப்பட்டிருக்கதா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு இது வருது. ஏன்னா கூலி படமாக அது மாதிரி தான் இருக்குது. இதுவும் தங்க கடத்தில் வச்சு சொல்கிறாங்களா இல்லை இது ஒரு பெரிய டானோட கதையா? ஓப்பனிங் எனக்கு இந்த அந்த கன்னெல்லாம் வச்சுருக்கும் போது எனக்கு கேஜிஎஃப் த்ரீயா இது இருக்குமோ அப்படின்லாம் கூட தோணுது வந்து. ஏன்னா கேஜிஎஃப் ஒன்று டூலாம் யஷ் எப்படி பார்த்தோமோ அதை விட பத்து மடங்கு வந்து இங்கே நிற்கிறார் வந்து அஜித். அது திரும்ப சொல்லும் போது என்னென்னா, இப்போ தான் வந்து நம்ம அங்கேருந்து தேட்டர்லேருந்து ஒரு தம்பி ஃபோன் அடிச்சாப்புல, அண்ணா இன்னும் அதாவது ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் மூணு தடவை போட சொல்லி ஒரே கத்தலாக இருக்குது அப்படின்னு, அதை நீங்கள் யூடியூப்பில் பார்த்துங்களாப்பா அப்படின்னு அந்த பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அப்படி இருந்ததுன்னு உண்மையிலே ஒரு பெரிய திரையில் அஜித்துடைய அந்த படத்தை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு எனக்கு அப்படியே வந்து தீனா படம் தாங்க ஞாபகம் வந்தது. அது அப்படின்னு சொல்கிற அந்த இடமாகட்டும், அப்புறம் வந்து தலை அப்படின்னு சொன்னது, அது குறிப்பாக அந்த பஞ்ச் வச்சு அடித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அஜித் முடிவு பண்ணது தான் அது. ரொம்ப இறங்கிலாம் பண்ணது வேணாம், நமக்கான ஒரு மெச்சூர்டு வந்து நம்ம ஆடியன்ஸ்க்கான ஒரு இது வந்துடுச்சு, இதெல்லாம் வேணாங்கன்னு ஒதுக்குன ஒருத்தர் தான் அது. ஆனால் தொடர்ச்சியாக வந்த விமர்சனம், இது இந்த லெவலுக்கு நான் இறங்கி பண்ணுவியா, நான் வந்து என் ஆடியன்ஸ் இந்த லெவலுக்கு இருப்பாங்கன்னு தொடர்ச்சியாக அஜித் சொன்னதுனால, எனக்கு தலைன்னு கூப்பிடாதீங்க, அல்டிமேட்னு கூப்பிடாதீங்க, என்னை பேரை சொல்லியே கூப்பிடுங்க, அதுவும் ஏகேன்னு சொல்லி கூப்பிடுங்கன்னு அந்த கேரக்டர் பேரே ஏகேன்னு வச்சாச்சு, ஏகேன்னு வச்சாச்சு. குறி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஜிவி பிரகாஷ். ஏன்னா ஜிவி பிரகாஷ் தாங்க இந்த படத்துக்கு அதிகமான அப்டேட் கொடுத்த ஒரே ஆளாக இருப்பார். எது போட்டாலும் அப்டேட், எது போட்டாலும் அப்டேட். அவர் எல்லா அப்டேட்லையும் போடுறப்ப பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ்ன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துருப்பார், யூனிவர்ஸ். அப்போது இந்த படம் யூனிவர்ஸா அப்படின்ற ஒரு டவுட்டும், ஏன்னா அந்த டீசர் முடியும் போது எனக்கே தோணுது. அது மைத்ரி மூவிஸ் கிட்டத்தட்ட மூணு படத்துக்கான அட்வான்ஸ் ஏதாவது கொடுத்துட்டாங்களான்னு தெரியல வந்து. ஏன்னா ஆதிக்கம் அதை பண்ணக்கூடியவர் தான் வந்து. ஒரு யூனிவர்ஸ் good bad ugly இந்த மூணு வந்து ஒரு தொடருமான ஒரு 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 சின்ன எதிர்பார்ப்பு இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த படம் முழுசாக அந்த தேட்டருக்குள்ளே வரும்பொழுது ஒரு தீபாவளியும் ஒரு பொங்கலும் சேர்ந்த ஒரு கொண்டாட்டமாக இருக்கணும் மாற்று கருத்து இல்லவே இல்லை. காரணம் என்னன்னா, இந்த எதிர்மறை விமர்சனங்களுக்கெல்லாம் அவர் வந்து அஜித் வந்து நேரடியாகவோ அல்லது அறிக்கை மூலியமாக பதில் சொல்ல மாட்டார், தன் படங்கள் மூலமாக தான் பதில் சொல்லக்கூடிய ஒரே நபர் வந்து. இது முழுக்க முழுக்க தன்னுடைய ஃபேன்ஸுக்கு எல்லாருக்கும் இருக்கு இல்லைங்களா, எங்கே எனக்கு மன்றம் வேணாம், எது வேணாம், எது வேணாம், எதுவும் வேணாம், என்னை விட்டுருங்கன்னு சொல்லும் போதும் இந்த கூட்டம், இந்த இந்த ஃபேன்ஸ் வந்து அப்படி கொண்டாடுறாங்கன்னா அவங்களுக்காக முழுக்க முழுக்க ஒரு படத்தை பண்ணுவோம், அப்படி படத்தை பண்ணணும். அப்படி ஒரு படம் தான் இந்த படம். குறிப்பாக இதில் வந்து இந்த ரோல்ஸ் ராய் கார் ஒன்று காட்டுவாங்க. அந்த ரோ ரோல்ஸ் ராய் கார் இவருக்குன்னே வந்து இவர் தான் அந்த பிராண்டு மாதிரி ஏகேன்னு இருக்கும், அதுக்கு மேலே ஒரு சிம்பிள் இருக்கும், இந்த கையில் பிடிச்சி நடிப்பாங்க இல்லைங்களா, அந்த சிம்பிளோடு இருக்கும் அது. அப்புறம் மிஸ் you all அப்படின்னு ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவார் வந்து, உங்களை எல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் நான், பழையபடியே நான் வந்து அதே போல் இறங்கியிருக்கிறேன். அதான் திரும்ப சொல்கிறது தான் வந்து ஒரு தீனா, ஒரு பில்லா, ஒரு மங்காத்தா. மங்காத்தான்னு சொல்லும்போது இந்த படத்துலையும் எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குன்னு நமக்கு கிடைத்த தகவல். நீங்கள் எது யூகிக்கவே முடியாது. அந்த படம் பார்த்த பிறகு ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக கூட வைப்பாங்க, இந்த ட்விஸ்ட்டை வந்து தயவு செய்து சோஷியல் மீடியா ரிவீல் பண்ணிடாதீங்க, ரிவ்யூ பண்ணுறவங்க சொல்லிடாதீங்க அப்படின்னு ஒரு பெரிய வேண்டுகோளை வைப்பாங்க. ஏன்னா மங்காத்தாவில் அப்படி தான் வந்து எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட், அந்த படத்தினுடைய பெரிய வெற்றிக்கு அதான் காரணம். இங்கேயும் அப்படி தான் ஒரு விஷயம் இருக்குது. இந்த டீசரை வந்து அஜித் பார்த்துட்டாரா அப்படின்னா அவருக்கு மூணு விதமான டீசர் கட் பண்ணியிருக்காரு adhik ravichandran, மூணு விதமாக பண்ணியிருக்காரு அவர். இதில் எது நீங்கள் ஃபைனலாக ஓகே பண்ணுங்க சார் அப்படின்னு அவர் சொன்னது என்ன, உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு, எனக்கு எல்லாமே மூணுமே பிடிக்குது, நீங்கள் தான் ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னு நமக்கு கிடைச்ச தகவல். அதில் அஜித் டிக் பண்ண அந்த டீசர் தான் இப்போ. ஏன்னா போட்ட சில மணி நேரத்தில் அப்படி சக்கு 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 சக்குன்னு வியூஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. அது இதற்கு தானே காத்திருந்தாய் பாலகுமாரா, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, அந்த ரசிகர்கள் அப்படி வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க வந்து. அதெல்லாம் தெரிக்க விட்டாங்க வந்து. இது இதுதான் திரும்ப சொல்கிறதுன்னா இந்த ஏகே அஜித்குமார்ன்ற ஒரு நபருக்கு மட்டும்தான் இது நடக்கும். எங்கப்பா இருக்கிறாங்க இந்த கூட்டம், எங்கப்பா இவங்களை கொண்டாடுறாங்க, யார் இவங்க முகத்தையே காட்ட மாட்டேன்றீங்க, யாரு கூட ஃபோட்டோ எடுக்க மாட்டேன்றீங்க, எந்த ஆடியோ லான்ச்சுக்கு வர மாட்டேன்றீங்க, எங்கேயோ எங்கேயோ ஒரு யூரோப்லேயோ இதுலேயோ துபாயிலையோ கார் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாமானியன் அப்படி கொண்டாடிட்டு இருக்கான்னா எங்கேருந்து உங்களுக்கு அந்த கரிஷ்மா எங்கிறது எப்படின்னு புரியல. அது நிறைய பேருக்கு புரியலன்றாங்க. யாராவது ஒருத்தர் கோடியில் ஒருத்தருக்கு தான் அப்படி அமையும். ஒருவேளை அஜித்தே அரசியலுக்குள்ளே வந்தாருன்னா திருக்கி விட்டுருவார், நிச்சயமாக வரமாட்டார். அரசியலுக்கு நமக்கும் ரொம்ப தூரம் அவர் சொல்லியாச்சு வந்து. இந்த good bad ugly உண்மையிலே ஒரு திருவிழா அப்படின்றதுக்கான ஒரு சான்று தான் இது. ஏப்ரல் பத்தாம் தேதி மிகப்பெரிய திருவிழா இருக்குது. அந்த திருவிழாவுக்கான ஒரு சின்ன முன்னோட்டம் தான். இன்னும் கிளிம்ஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு சிங்கிள் இருக்குது, செகண்ட் சிங்கிள் இருக்குது, அதெல்லாம் தாண்டி ட்ரெய்லர் இருக்குது. ஏப்ரல் ரெண்டு அல்லது மூன்றாம் தேதி அந்த ட்ரெய்லர் வரதுக்கான வாய்ப்பு. ட்ரெய்லர் எப்படி இருக்கும் பாருங்க, ஒரு டீசருக்கு எப்படி வெளுத்துருக்காங்கன்னா ட்ரெய்லர் இன்னும் வேற லெவலில் இருக்கும். அது சொல்லுவாங்க, அஜித்தை சும்மா நடக்க விட்டு ஒரு பிஜிஎம் போட்டாலே அதை கொண்டாடுவாங்க. ஆனால் படம் முழுக்கவே ஜிவி பிரகாஷ் பிஜிஎம் பிஜிஎம் பிஜிஎம்மாக அள்ளி தெரிச்சிருக்காருன்னா பதினெட்டு வருஷம் காத்திருந்த தவங்க வந்து ஒரு கிரீடம் படம் பண்ணிட்டு பதினெட்டு வருஷம் வெயிட்டிங் வந்து அஜித் படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்கு யாருக்கு நீ நான் போட்டி போடுவாங்கல்ல, அதை ஓப்பனாகவே அடிச்சிட்டார் ஜிவி பிரகாஷ் வந்து. இப்போ எயிட்டீன் இயர்ஸ் காத்திருந்தேன், இந்த வாய்ப்பு எனக்கு பொன்னான வாய்ப்பு, நான் எவ்வளோ படம் பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்த படம் தான் என்னை வந்து வேற ஒரு லெவலுக்கு கொண்டு வந்து நிறுத்தும். அது உண்மைதான் வந்து நம்ம அதான் சொல்கிறது தான். அந்த ஒவ்வொரு பிஜிஎம்மும் அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரும் வேற லெவலில் இருக்குது. இந்த டீசருக்கே ஒரு ப்ரோமோ வீடியோ ஒன்று விட்டாங்க. அந்த ப்ரோமோ வீடியோவில் ஒரு நைன்டி சாங் ஒன்று அப்படியே லைட்டாக ப்ளே பண்ணியிருப்பாங்க. அந்த நைன்டி சாங் என்ன படம் தெரியல, ஒரு கமல் படமா ஒரு ரஜினி படமா என்ன படம் நிறைய பேர் தேடிக்கிட்டே இருக்காங்க. அதை கண்டிப்பாக ஆதிக்கு இந்த படத்தில் சேர்த்திருப்பார். குறிப்பாக டிஆர் இந்த படத்தில் ஒரு பாடல் பாடியிருப்பார். அது தெரிக்கக்கூடிய ஒரு பாட்டாக இருக்கும். மார்க்கண்டியில் எப்படி இருந்தோ அது மாதிரி. அப்புறம் மாமே அப்படின்னு அந்த மாமேன்றதுக்கான என்ன விஷயம் ஒன்றும் இதில் ரிவீல் பண்ணல. அடுத்து அதுக்குன்னு ஒரு வீடியோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒட்டு மொத்தமாக இந்த good bad ugly உண்மையிலே கொண்டாட்டமான படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. எழுதி வச்சுங்க, ஐநூறு கோடி. நான் பாதி தான் சொல்கிறேன், மீதி இப்போ மீதி பார்த்துக்கலாம். அனுபவம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.